இது அது நல்லா இருக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணி ஆகுது. டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. டீ குடிக்க போகிறோம் நம்ம நண்பர்களை கூட்டிகிட்டு. வாங்க, நம்மளோட அதிகாலை பொழுது எப்படி கழியுதுன்னு.
அப்போ வாங்க போவோமா.
இந்த மைக் பார்த்தீங்களா, மைக் வாங்கியாச்சு.
புதுசாக வாங்கியிருக்கோம்.
வெனேரோ மைக்கம் நல்லா இருக்கா குவாலிட்டி வாய்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, ஓகேவா?
ஆமாம்,
Hello hello check check one two three.
Check பண்ணி சொல்லுங்க.
நம்ம காலையில் இப்போ ஆமாம்
இப்போ வந்து நாங்கள் காலையிலே சாய குடிக்க கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
இங்கே வந்து எங்கள் ஊரில் அஜீஸ் டீ கடை அப்படிங்கிற ஃபேமஸான டீ கடை.
இதில் என்ன ஒரு ஹைலைட்னா இவர் பேர் அஜீஸ் தான்.
ஆமாம்,
ஆமாம்
டீக்கெல்லாம் பயன்படுத்தணும்.
ஆமாம்.
அதனால
கண்ணெல்லாம் பிதுக்கிறதுனால இப்போதான் எந்திரிச்சிருக்கோமான்னு யோசிக்காதீங்க.
அப்பளம் எஞ்சாச்சு
காலையில் அஞ்சே காலுக்கு எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இந்த பொடி நடைய நடந்து மைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணுவோம் அப்படின்ற குவாலிட்டிக்கு நம்ம சரி மொத
அப்படிங்கிறத ஒரு டெஸ்டிங், மைக் டெஸ்டிங். வடி வடிவேல் சொன்ன மாதிரி mic testing one two three அப்படின்னு செக் பண்ணுறோம்.
mic test சரியா
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இதுதான் வந்து இந்த இது இந்த காலையில இந்த காமெடி தான் வந்து உன்ட்ட எதிர்பார்த்தேன்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நாய் நம்ம கூட டீ குடிக்க வரையும் வரும்னு நினைக்கிறேன். அது காமெடி
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அதனால ரொம்பலாம் வீடியோ எடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தான் எடுக்க முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்ப எடுத்து ம் ஏத்தாய்.
ஏன்னா தெருல எல்லா மக்களும் இருக்காங்க, நம்மளை கொஞ்சம் மேலே எங்கேயும் பார்ப்பாங்க.
அதனாலதான் அங்க கட் பண்ணோம், இங்க ஆரம்பிச்சோம். அது வந்து மக்கள் வந்து நம்ம இன்னும் மக்கள் மத்தியில தெரிய வரல.
பெரிய சோழர் பரம்பரை.
ஆமா, இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தெரிய வருவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நீங்க சப்போர்ட் பண்ணா.
நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸில் போகணும்.
நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக தான் போகணும். அங்கே பாருங்க, காட்டல இல்லை அங்கே பாருங்க, காட்டுங்க என்னலே நீ. ஆ ஒரே போடு தான் முன்னாடி போனோம்னா.
பாருங்க, இதுதான் முடிஞ்சு.
ஆமாம்,
பார்த்தீங்களா?
ஆ இப்படி படை கலப்பு ஏல ஏல ஜஸ்ட் மிஸ். இப்போ பஸ்ஸுக்குள்ளே போயிருப்போம்.
இது வந்து
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த? சும்மா
புது பஸ் எதுக்குன்னா எலெக்ஷன் வருது, அதனால ஒரு அஞ்சு பஸ் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க.
சோழியை முடிச்சிருவாங்க எப்படிலாம் பேசுனீங்கன்னா.
சரியா
சரி, இதையும் போடுவோம், அவ்வளோதானே. என்னதெல்லாம் என்னதே இதுதான் எங்க ஊ எங் எங்க ஊரோட
சரி, இது வந்து சும்மா கண்டென்ட்டுக்காண்டி பேசுகிறோம். இதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்து எங்களை வந்து
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
அம்மாலும் உட்கார்ற மாதிரி தெரியல,
பார்த்துக்கோங்க.
இப்படி வச்சாச்சு.
இதுதான் வடை. இந்த ஆப்பை வந்து எங்கள் ஊரில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன். பட்டு ராம்நாடு அந்த மாதிரி சைடில் தான் இந்த ஆப்பங்கிறது பெரிய அளவும் இல்லை.
கொஞ்சம் சவுண்டா பேசணும்,
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம் நேரம்?
வச்சு அப்படியே வாயில் வைக்கிற மாதிரி.
அது அவன் ஐடியாவா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்தா தான் தெரியும்.
நான் டேஸ்ட் பண்ணல கைஸ். அதாவது இதை எடுத்து தரமா இருக்கும்
சார். அதுதான் உண்மை. சத்தியமா சத்திய பிரமாணமா அதுதான்.
போன தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படி ஹாலிவுட்
சிக்கல் சொல்லாம வாடுவான்.
நில்லு, மரியாதையா நில்லு. ஏய், ஓட விடாத, நெஞ்சு வலிக்குதுடா. ஏய்,
ஆனா வடை அருமையா இருக்குண்ணா.
சூப்பர். பட் இதுல பிடிக்காத எனக்கு ஒண்ணுன்னா மிளகு.
ஆ
மிளகு
அதுதான் பிரச்சனையே.
பார்க்காம கேமராவே ஆன் பண்ணலையா?
சரியா போச்சு. ஆன் பண்ணிட்டியா?
ஏது ஆன் ஞாபகம் இருக்கு லைட்டா.
வடையை எடுக்க போறோம்னு இலையை ஓட்ட போட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்ல?
சரி நீ எல்லாம் ஓட்ட
தவறுதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
அதே மண்ணோட ஃபுல்லாக பிரட்டி தின்னாச்சு கப்புடு.
இதை வந்து இன்னொரு டேஸ்ட் இருக்கு, சாயால முக்கி அப்படி அடிச்சோன்னு சொல்லுவாங்க.
வா
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா. நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
ஒரு பிளான், ஒரு இது வச்சாச்சு.
பில்லு கொடுக்க ஒரு கேமராவே பாத்துட்டு இருக்காரு.
ஆமா, கேமரா பார்த்தா என்ன, அதாவது பிலாலி, இப்போ நான் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
தெரியும் தெரியும் பார்த்தேன். யார் இவங்க வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு.
இந்த மாதிரி டக்கிங் பண்ணி காலையில ஒம்போதரைக்கு போயிட்டு நைட்டு ஒம்போதரைக்கு வர்றது ரொம்ப
ஆ ம்
என்ன தெரிகிறது?
டயர்டாக இருக்கு.
சரி
அதனால இங்கே வேக்கன்சி கேட்டு பேசாம இங்கே போய் காலையில் அஞ்சரைக்கு வந்துட்டோம்னா பதினோரு மணிக்கெல்லாம் வடை ஜா வடைலாம் போட்டு சம்சாரம் போட்டு கொடுத்தா, ஆமாம், சம்பளம் வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஐநூறுரூவாய்க்கு மேலே கிடைக்கும்.
ம் சரி இங்க டீ கடையில ஏத்த ஆமாண்ணே ஏத்த போதுமாத்தா.
போதும். சாயந்தரமும் காலையிலையும் பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிடலாம்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப இங்க வேக்கண்ட் யார் மூலியமா கேப்ப? அது
இந்த வேக்கண்ட் வந்து இப்போ நம்ம போய் வடை போட தெரியுமான்னு கேட்பாங்க. வடை போட தெரியாது நமக்கு.
ம் ஆமா
அதனால கற்றுக்கிட்டு தான் போய் கேட்கணும். கற்றுக்குட்டியாக போனோம்னா டீ கிளாஸ் கழுவி விட்டுருவாங்க. அது வந்து கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும்.
அதேதான் அதேதான்.
சரி ரைட்டு, இருந்தாலும் அதை கேட்கலாம்.
இது அருமையான சன்ரைஸ் கொளுத்திட்டாங்க.
நல்லா இருக்கு கைஸ்.
பா ஃபோக்கஸ் காட்டுறேன் பாருங்க.
என்னடா புத்தலாட்டம் அது?